திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பள்ளி பகுதியில் வடமாநில குடியிருப்பு பகுதியில் வடமாநில தொழிலாளர் உயிரிழந்த நிலையில் அவரது இறப்பிற்கு நீதி கேட்டும் இழப்பீடு கேட்டும் 1000த்திற்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த காட்டுப்பள்ளியில் இயங்கி வரும் L&T கப்பல் கட்டும் நிறுவனத்தில் ஒப்பந்த தொழிலாளராக உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அமர் பிரசாத் என்பவர் வேலை பார்த்து வந்துள்ளார். நேற்றிரவு அங்குள்ள வடமாநில தொழிலாளர்கள் தங்கும் குடியிருப்பில் வீட்டின் மாடியில் ஏறும்போது தவறி விழுந்து உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்து வந்து உடலை மீட்ட காட்டூர் காவல்துறையினர் உடற்கூறு ஆய்வுக்காக சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அவரது உடலை அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் வடமாநில தொழிலாளி உயிரிழந்தது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் எனவும் அவருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என கூறியும் 1000த்திற்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வடமாநில தொழிலாளர்கள் 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் மீது கற்களை கொண்டு எறிந்து தாக்குதலில் ஈடுபட்டதால் காவல்துறையினர் தடியடியில் ஈடுபட்டனர். அதன் உச்சகட்டமாக கண்ணீர் புகை குண்டுகளும் வீசப்பட்டது. மேலும் பதட்டம் அதிகரித்து வரும் நிலையில் காயமடைந்த வடமாநில தொழிலாளர்களை மருத்துவமனையில் சேர்க்கும் பணிகளும் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. காட்டுப்பள்ளி சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இப்பகுதியில் பதட்டமான சூழல் நிலவி வருவதால் பாதுகாப்பிற்காக 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர்.